Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோல்டோட பிரைஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு கோல்டோட பிரைஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு கோல்டோட பிரைஸில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ்லாம் எதுவுமே இல்லைங்க. அப்படியே நேற்றோட ப்ரீ ப்ரீவியஸ் ரேட்லேயே வந்து இருக்குது. எட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து அப்படிங்கிற ரேஞ்சிலே வந்து இருக்குது. ஆனால் யூஎஸ் டாலர்ஸில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு. நம்ம நம்ம மார்க்கெட்டில் வந்து இறங்கலை. அதுக்கு காரணம்னா ஒரே ஒரு நிறைய ரீசன் இருக்கலாம். அதில் ஒரு ரீசன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு பத்து பதினஞ்சு காசு வந்து ஏறி இருக்குது. அதனால வந்துட்டு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு வந்து பதினஞ்சு ப காசுக்கு மேலே வந்துட்டு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுவும் ஒரு ரீசன். ப்ளஸ் வந்துட்டு நாளைக்கு ட்ரம்ப்போட இன்னைக்கு அதான் ஏப்ரல் ரெண்டு ட்ரம்ப்போட முடிவுக்காக வெயிட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அதனால பெரிய ஒரு இறக்கம் வந்து இருக்க வேண்டியது. ஒரு ஐம்பது ரூபா வரைக்குமாவது இறங்கியிருக்கணும். இருபது ரூபாயில இருந்து ஐம்பது ரூபாயாவது இறங்கியிருக்கணும். ஆனால் அந்த அந்த இறக்கம் வந்து நடக்கலை. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு நைட்டு யூஎஸ்ல வந்துட்டு அவங்க வந்துட்டு டேரிஃபை வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. என்னென்ன டேரிஃப் என்னன்னு அதோட டீட்டெயில் ஒரு ரெண்டு மூணு நாலு நாள் ஆகும். ஆனால் அதுக்கு மார்க்கெட் வந்து இன்னைக்கு எப்படி வந்து ரியாக்ட் ஆகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஆனால் யூஎஸ் டாலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு டாலருக்கு மேலே கீழே வந்து இறங்கி இருந்தது. நைட்டு வந்துட்டு அந்த சொன்னல மூவாயிரத்தி நூறு டாலர்கிட்ட வந்துட்டு அப்படியே மேலே ஏறி நைட்டு வரைக்கும் மூவாயிரத்தி நூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சிலே இருந்தது. ஆனால் காலையில் திரும்பி வந்துட்டு மூவாயிரத்தி நூற்றி முப்பது டாலர் வரைக்குமே மேலே போயிருச்சு. ஆனாலும் அப்படி பார்த்தா கூட நமக்கு பதினஞ்சு டாலர் இருந்தது. அதுக்கு வந்துட்டு அதுக்கான ரியாக்ஷன் எதுவுமே நமக்கு வந்து நம்ம மார்க்கெட்டில் வரல. அதுக்கு ஒரு ரீசன் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சதும் ஒரு காரணமாக இருக்கலாம். பார்ப்போம் தொடர்ந்து எப்படி வந்து இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி நைட் வந்து யூஎஸ்ல வந்துட்டு என்ன டிசிஷன் வந்து வருது, டொனால்ட் ட்ரம்ப் வந்து எடுக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நாளைக்கு எப்படி இருக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் நம்ம சொன்னது வந்து நேற்று சொன்னது வந்து இன்னைக்கு நடக்கலைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.